விக்ரம் கிட்ட, விக்ரம், நான் சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கேன், சுபிக்ஷாவை சைலண்டாக இருக்க சொல்லு, அப்புறம் நான் பேச ஆரம்பிப்பேன்.
ம்.
மக்களே, இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார வந்த சுபிக்ஷாவோட தம்பி சாண்ட்ரா அவர்களை கூப்பிட்டு பிரஜனும் நீங்களும் சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல திவ்யா கூட சேர்ந்து எங்க அக்காவை மாத்திரை போட்டு பண்ணணும்னு ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொல்லுவார். அதை சுபிக்ஷாவோட அப்பா இல்லை சொல்லாத அப்படிம்பாங்க. அந்த இடத்துல வந்து அந்த தம்பி கதறி அழுகிறத பார்க்க முடியுது. இல்லை சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு எல்லாரும் ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட் எல்லாரும் சேர்ந்து சொல்லும்போது ஒரு பெரிய ரகசியத்தை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார அந்த தம்பி போட்டு உடைச்சாரு. அதுக்கும் இந்த வீடியோக்கும் என்ன ப்ரோ சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்மதம் இருக்கு. அந்த மொமெண்ட்டு தான் இந்த வீடியோ. அது என்ன மாத்திரை, எதனால பிரஜன் அந்த வார்த்தையை விட்டாரு, இன்னைக்கே சுபிக்ஷாவோட தம்பி அழுதாங்க, எல்லாமே இந்த வீடியோல தெளிவா குறும்பட விளக்கத்தோட பாத்திரலாமா?
விக்ரம் கிட்ட, விக்ரம், நான் சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கேன், சுபிக்ஷாவை சைலண்டாக இருக்க சொல்லு, அப்புறம் நான் பேச ஆரம்பிப்பேன்.
ம்.
பிரஜன் என்ன சொல்றாருன்னா, விக்ரமும் பிரஜனும் சுபிக்ஷாவும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா ஒரு வார்த்தை விட்டுருவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஜஸ்ட் பிரஜன் வந்து அந்த இடத்துல ட்ரிகர் ஆகி, விக்ரம் சுபிக்ஷாவை கம்முன்னு இருக்க சொல்லு, அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சேனா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இது எல்லாம் எங்க நடந்துட்டு இருக்குன்னா, சூப்பர் டீலக்ஸ் ரூம்குள்ளார திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா விக்ரம், சுபிக்ஷா, பிரஜன் கூட பேசிட்டு இருக்கும்போது நடந்த ட்ரிகரான அந்த விஷயத்த சூப்பர் டீலக்ஸ் ரூம்குள்ள பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு சாண்ட்ரா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பாத்துருங்க.
அப்புறம் நான் பேச ஆரம்பிப்பேன். வேண்டாம்.
அந்த பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்சு டிவாமிக்கு ஏதாவது மருந்து ஏதாவது வாங்கி கொடுக்கணும். ஏதோ பிரச்சனை அதுக்கு.
மக்களே, சாண்ட்ரா அவர்கள் பேசுனதை கவனிச்சிங்களா? அதாவது வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்குள்ளார திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா 3 பேர் மட்டும் இருக்கிறாங்க. அப்போ வந்து விக்ரம் கம்முன்னு இருங்க, சுபிக்ஷா பேச வேண்டாம்னு சொல்லுங்க, நான் பேசுனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பிரஜன் சொல்லியிருப்பாங்கல்ல. அந்த டாப்பிக்கை பேசிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு டிவார்மிங் மாத்திரை ஒன்று வாங்கி கொடுக்கணும், அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மாத்திரை, அது எதுக்காக யூஸ் பண்றது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி சுபிக்ஷாவோட தம்பி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஏன் அழுதாங்க, சாண்ட்ரா அவர்கள் கூப்பிட்டு என்ன இருந்தாலும் நீங்கள் எங்கள் அக்காவை பற்றி அப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு பேசுனாங்கல்ல, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். அப்புறமேல் சாண்ட்ரா சொன்ன மாத்திரையோட டாப்பிக்கை பேசலாம். ஓகே, அது என்னன்னு பார்த்துறீங்களா? மக்களே, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார ஃபேமிலி ரவுண்ட் இல்லைங்களா, அந்த வீடியோவில் இருக்கிறாரு பாருங்க, அவர் தான் வந்து சுபிக்ஷாவோட தம்பி. அவர் வந்து ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா அவர்களை தனியாக கூப்பிட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூமில் நீங்களும் பிரஜன்னா இருக்கும்போது திவ்யா, பிரஜன், நீங்கள் 3 பேரும் சேர்ந்து எங்கள் அக்காவுக்கு வந்து ஒரு மாத்திரை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் பேசிகிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த மாத்திரை என்னன்னு கூட எனக்கு தெரில, ஆனால் ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு நினச்சி நான் பயங்கரமாக அழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சாண்ட்ரா அவர்கள் வந்து ஐயோ அப்படியா, அப்படி என்ன, நான் என்ன சொன்னேன், என்ன நடந்தது, எதுவுமே எனக்கு தெரில அப்படின்னு அடிக்கடி அவங்க வந்து விஜய் சேதுபதி அவர்கிட்ட வந்து ஒரு மேட்டர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க இல்லையா, அப்படியா அந்த இடத்துல நான் இருந்தேனா, அதை நான் பேசுனா அப்படின்னு ஒரு சாண்ட்ரா ஒரு டவுட்லேயே ஒரு வேர்டை விடுவாங்க இல்லையா, அந்த வேர்டை தான் அந்த பையன்கிட்ட விடுறாங்க. நான் அப்படியே சொல்லியிருந்தாலையும் அது தப்பான எண்ணத்தில் சொல்லியிருக்க மாட்டேன், அப்படியா, அது என்ன மாத்திரை, எதை சொன்னேன், நான் எப்போ சொன்னேன், முன்னாடி என்ன சொன்னேன், பின்னாடி என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பழுவாருங்க. அந்த இடத்துல அந்த பையன் உண்மையாகவே அந்த ரகசியத்தை உடைச்சதுக்கப்புறம் அழுகிறாரு.
சுபிக்ஷாவோட தம்பியை அழுக வச்ச மாத்திரை. சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இவங்க 3 பேரும் சூப்பர் டீலக்ஸில் சுபிக்ஷாக்கு கொடுக்க நினச்ச மாத்திரை அது என்ன மாத்திரை அப்படிங்கிறது பார்த்துடலாமா? அதாவது 1 வயசு, 2 வயசு, 3 வயசு குழந்தைகளுக்கு வயிறு சுத்தம் பண்ணுறதுக்காக, அதாவது வந்து டிவார்மிங் அப்படிங்கிற ஏதோ ஒரு மாத்திரை வந்து குழந்தைகளோட அந்த கீரிப்பூச்சியெல்லாம் வந்து கொல்றதுக்காக வந்து குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாத்திரையை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா சொல்கிறாங்க. சுபிக்ஷாவை பார்த்து சாண்ட்ரா பிரஜன் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அவளுக்கு ஏதோ ஒன்று குடையுது, குடையிறதுனால தான் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறா, அந்த குடைச்சலுக்கு இந்த மாத்திரை கொடுத்தா சரியா இருக்கும்னு சொல்கிறாங்க.
வேண்டாம்.
அந்த பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்சு டிவார்மிக்கு ஏதாவது மருந்து ஏதாவது வாங்கி கொடுக்கணும். ஏதோ பிரச்சனை அதுக்கு.
ஓகே மக்களே, இந்த மாத்திரை டாபிக் தான் இன்னைக்கு லைவுக்குள்ளார சுபிக்ஷாவோட தம்பியை கதற கதற பயங்கரமாக அழுக வச்சுது. சாண்ட்ரா அவர்கள் நான் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கமாக கீரிப்பூச்சி குடையிறதுக்காக கொடுக்குற இந்த மாத்திரை அக்காவுக்கு வந்து ஏதோ குடையிற அந்த டாபிக்குக்கோசரம் நான் அது மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு இலைமறை காய்மறைவாக சொல்லாமல் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, Prajan, Sandra, Divya super deluxe ரூமில் பேசின, அதாவது சுபிக்ஷாவுக்கு வந்து ஏதோ பண்ணுது, அவளுக்கு ஏதோ ஒன்று குடையுது, அவளுக்கு இந்த மாத்திரையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அவர்கள் சொன்ன வார்த்தை, இந்த சுபிக்ஷாவோட தம்பி இன்னைக்கு லைவ்ல ஃபேமிலி ரவுண்டில் உள்ள வந்து அழுத விஷயம் எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.